ஹாய் வியூவர்ஸ், நம்ம sandhyaragam சீரியலில் சாரு சாரு சீனு கல்யாணம் நின்று போச்சு. இது யாருக்கெல்லாம் ஹாப்பி அவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த நம்ம சேனலை பாருங்கள். இதில் பத்மா வந்து பிராது கொடுத்துருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு பிராதில் ரகுராம் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி பத்மா நிரூபிச்சிருக்காங்க. ரகுராமும் நிரூபிச்சிட்டாரு. இப்போ ரெண்டாவது பிராது விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க சொல்கிறாங்க. அதனால் ரகுராமையும் பஞ்சாயத்து தலைவராக உட்கார வச்சு விசாரிக்க சொல்கிறாங்க. லிங்கத்தை கூப்பிட்றாங்க. லிங்கத்துக்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி லிங்கத்திட்ட கேட்குறாங்க. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ரகுராம் வந்து ஏன் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாப்பிள்ளை வீட்டுக்கு எந்த ஒரு வீடும் கிடையாது, அதனால் என் பொண்ணு வந்து கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி பத்திரிக்கையை கிழித்து போட்டுடுறாரு. உடனே மாப்பிள்ளை வீட்டில் கேட்குறாங்க, உங்களுக்கு என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பத்மா சொல்கிறாங்க, பொண்ணு கொடுக்க இஷ்டம் இல்லைன்னா நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க, நாங்கள் என்ன சும்மாவா, எங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. உடனே ரகுராம் வந்து பொண்ணு வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் ரெண்டு பேருக்குமே விருப்பம் இல்லை கல்யாணத்தில் அப்படின்னு சொன்னாக்கா நான் கொடுத்த இந்த வாக்கும் செல்லாத வாக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு சொம்பில் தண்ணி கொண்டு வர சொல்லி கையை கழுவிடுறாரு. அதனால் அதோட இந்த பஞ்சாயத்து முடியுது. இனிமேல் சீனுக்கும் மாயாவுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு தடையாக இருந்தது இந்த கல்யாணமும் இந்த வாக்கும் தான். இந்த ரெண்டுமே இந்த பஞ்சாயத்தில் வந்து ஒன்றும் இல்லாமல் தவிடுபடியாக ஆயிட்டு இனிமேல் மாயாவும் சீனுவும் சேர்றதுக்கு யாரெல்லாம் ஹாப்பியாக அவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.